இந்த வீடியோவில் எவ்வாறு ரவா லட்டு செய்வது என்பது தொடர்பாக இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முதல் தேவையான பொருட்களை பார்க்கலாம். இதில் வந்து காஜு, ப்ளம்ஸ் எடுத்துருக்கிறோம்.
எங்க இதில் டின்
நீங்கள் செய்கிற அளவை பொறுத்து காஜு, ப்ளம், காஜு எடுத்துருக்கிறோம். அதே மாதிரி ப்ளம்ஸும் எடுத்துருக்கிறோம். தொடர்ந்து அதுக்கு வந்து சீனி எடுத்துருக்கிறோம். ரவா லட்டு செய்கிறதுக்கு காஜு, ப்ளம்ஸ், சீனி எடுத்துருக்கிறோம். தொடர்ந்து டின் மில்க் எடுத்துருக்கிறோம்.
பொறு.
கஜுவை நல்ல ஒரு சின்ன பதத்துக்கு வந்து அடித்து சின்னனாக்கி இடிச்சோ இல்லாட்டி வந்து கிரைண்டரில் அரைச்சோ வந்து ஒரு சின்ன வார மாதிரி எடுத்துருக்கிறோம்.
நல்லா
கஜு, ப்ளம்ஸ், அதோட சீனி வேணும், அதோட டின் மில்க் எடுத்துருக்கிறோம்.
மாமா எல்லாத்தையும்.
தொடர்ந்து நாங்கள் ரவையை வறுத்தெடுக்கணும். வறுத்துட்டு தான் ரவையை வந்து நாங்கள் இதில் வந்து யூஸ் பண்ணணும். அப்போ நாங்கள் தேவையான அளவு ரவையை எடுத்து அதை வறுத்து எடுக்கணும். ரவையை தேவையான அளவு ரவையை எடுத்து அதோட வாசனைக்கு ஏலக்காய் தூள் ஆட் பண்ணலாம். அப்படி தேவையான அளவு நாங்கள் வாசனைக்காண்டி ஏலக்காய் தூள் அதுகளும் எடுத்துருக்கிறோம். தொடர்ந்து ரவையை நாங்கள் சரியான பதம் வரும் வரை வறுத்தெடுக்கணும்.
ஓகே, கட் பண்ணு.
ரவை வந்து நாங்கள் வறுபட்டு எங்களுக்கு வரணும்.
ஏய், லைட் போட ஓகே இருக்கு என்ன?
அப்படி சரியான பதம் வரும் வரை ரவையை வந்து வறுத்து எடுப்போம். தொடர்ந்து ரவையை வறுத்தெடுத்துட்டு சரியான பதம் வரும் வரை ரவையை வறுத்தெடுத்துட்டு
கட் பண்ணாத, நீ அதை கரண்டி எடுத்து இல்லையா?
அதுக்குள்ளே நாங்கள் பிறகு சட்டியில் வந்து மாஜரி நட் பண்ணி, தொடர்ந்து மாயரி நட் பண்ணி
நான் எடுப்பேன். எடு, அவள் குழப்பங்க பண்ணி போட்டு
அதுக்குள்ளே நாங்கள் எடுத்த காஜு, ப்ளம்ஸ் அதுகளை வந்து வறுத்தெடுக்க போகிறோம்.
எடு.
முதலாவதாக வந்து அந்த நாங்கள் ஆட் பண்ண மாஜரினுக்குள்ளே கஜுவையும் ப்ளம்ஸையும் போட்டு அதையும் நல்ல ஒரு பதத்துக்கு வறுத்தெடுக்கணும். சரியான பதம் வரும் வர கஜுவையும் ப்ளம்ஸையும் வந்து அதுக்குள்ளே மாயரினுக்குள்ளே வந்து வறுத்தெடுக்கிறோம். தொடர்ந்து நாங்கள் வறுத்து வச்சிருக்கிற ரவையை இதுக்குள்ளேயே ஆட் பண்ணி, நாங்கள் வறுத்து வச்சிருக்கிற ரவையை வந்து இதுக்குள்ளே ஆட் பண்ணி அடிப்பிடிக்காமல் நாங்கள் நல்ல ஒரு ஸ்டேஜ் வரும் வர நல்ல இதையும் சேர்த்து ரவையையும் சேர்த்து அந்த மாஜரின் கஜு ப்ளம்ஸ் ஆட் பண்ணினதுக்கு வந்து ரவையும் சேர்த்து வறுத்தெடுத்து எடுப்போம்.
எடு.
அந்த மாயரின் ஆட் பண்ணினதுக்குள்ளேயே கஜுவையும் ப்ளம்ஸுக்கையுமே ரவையும் சேர்த்து வறுத்தெடுப்போம்.
வந்து இதுக்குள்ளே வாசனைக்காக எடுத்து வைத்திருந்த ஏலக்காய் தூளை வந்து ஆட் பண்ணுறோம். நாங்கள் எடுத்து வச்சிருந்த சீனியையும் இந்த ஸ்டேஜில் ஆட் பண்ணலாம். இல்லாட்டி வந்து முதலே நாங்கள் ரவையையும் சீனியையும் சேர்த்துட்டு ஆட் பண்ணியிருக்கலாம். அதுக்குள்ள பிறகு நாங்கள் ரவை எல்லாம் ஓரளவு வறுவட்டு வந்த அப்புறம் அதுக்குள்ளே வந்து நாங்கள் எடுத்து வச்ச டின் மில்கை அதுக்குள்ளே ஆட் பண்ண போகிறோம்.
வடிவாக இருக்கும். கொஞ்சம் ஃப்ளேவரை இதை போட்டு
கொஞ்சம் கொஞ்சமாக டின் மில்கை விட்டு நாங்கள் எல்லாம் டின் மில்கை கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு அதையும் சேர்த்து இப்படி நல்ல ஒரு ஸ்டேஜ் வரும் மட்டும் வறுத்தெடுக்கணும்.
தேங்காய் பால் சுடுவோம் என்ன ம் செய்து கொள்ளலாம் தான் தானே மசாலா செய்யலாம் தானே என்ன?
இப்படி இந்த ஸ்டேஜ் வரும் மட்டும் நாங்கள் ரவையை வந்து நல்ல ஒரு பதம் வரும் வரை வறுத்தெடுக்கணும். தொடர்ந்து பிறகு நாங்கள் இதை வந்து உருண்டை உருண்டையாக பிடிச்சு ரவா லட்டை வந்து செய்து கொள்ளலாம். எங்களுக்கு தேவையான அளவு சைஸில் உருண்டை உருண்டையாக பிடிச்சு ரவா லட்டை செய்து கொள்ளலாம். சூடாக இருக்கைக்கே நாங்கள் ரவா லட்டை பிடிச்சோம்னா எங்களுக்கு அதை அப்படி உளிர்ந்தாமல் பிடிச்சு கொள்ளலாம். அப்படி சூடாக இருக்கும்போதே நாங்கள் ரவா லட்டு ஃபுல்லாக பிடிச்சு கொள்ளலாம். இப்படி. மேலும் இது போன்ற தொடர்ச்சியான வீடியோக்களை பெற எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நன்றி.